ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயிலி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சிவாவும் அயிலையும் வந்து கபிலனும் செல்வநாயகி தான் இது எல்லா டாக்குமெண்ட்டையும் அவங்க ரெடி பண்ணாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லா ஆதாரத்தையும் வந்து இந்திராணியிட காட்டவும் இதை பார்த்ததுமே இந்திராணி கபிலனை போட்டு அடிச்சிருந்தாங்க. உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தால் நீங்கள் இந்த மாதிரிக்கு பண்ணியிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு கபிலனை போட்டு அடிக்கவும் இப்போ செல்வநாயகி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்திராணி எதுக்காக நீ இப்படி போட்டு நான் உன்னை போட்டு அடிச்ச? உண்மையை சொல்ல போனால் இந்த மாதிரிக்கு வந்து கபிலனை தூண்டி விட்டதே இவங்க ரெண்டு பேரும் தான், அதுக்கு காரணம் நீயும் தான் அப்படிங்கிறாங்க. நாங்கள் இந்த மாதிரிக்கு ஒரு முடிவெடுக்கிறதுக்கு முக்கியமான காரணமே நீ தான் அப்படின்னு இந்திராணி மேலே பழி போடவும் உடனே இந்திராணி வந்து பார்க்குறாங்க, என்ன சித்தி இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது, ஆமாம் என்னதான் இருந்தாலும் சரிதான், இந்த வீட்டுக்கு அதாவது ஒரே வாரிசுன்னு சொல்ல போனாக்கி கபிலன் மட்டும்தான். ஆனால் நீ என்னன்னா எங்கிருந்தோ வந்த இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த வீட்டில் அடைக்கலம் கொடுத்தது மட்டும் இல்லாமல் என் புருஷனை பார்த்து இவன் அப்பா அப்பான்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருக்கிறா. அப்படி இருக்கும்போது என்னாலையும் என் பையனாலையும் எப்படி தாங்கிக்க முடியும்? இவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டில் தங்க வச்சது நீ தானே, அதனால தான் என் பையனும் நானும் சேர்ந்து இந்த மாதிரிக்கு முடிவெடுத்தோம். நீ தானே இவங்களுக்கு வந்து அடைக்கலம் கொடுத்துருக்குற, அதனால நாங்கள் இந்த நிலைமைக்கு போனதுக்கு காரணம் நீ தான். எல்லா முடிவையும் எப்போ பார்த்தாலும் நீயே எடுத்துட்டு இருந்தேன்னா அப்போ நாங்கள் வந்து முடிவு எடுக்க வேண்டாமா, எங்களுக்குன்னு எந்த ஆசபாசமும் கிடையாது அப்படின்னு சொல்லவும் இதை கெட்டதுமே இந்திராணி அப்படியே அதிர்ச்சியோடு இருக்கிறாங்க. இதை கொஞ்சமே எதிர்பார்க்காத அயிலி சிவா அவங்களும் அதிர்ச்சி அடையவும் உதய பெருமாள் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, செல்வநாயகி நீ யாரை பத்தி இந்த மாதிரி பேசிட்டு இருக்குன்னு தெரியுதா? இந்திராணி மட்டும் இந்த குடும்பத்துல இல்லைன்னா அப்புறமா எல்லாருடைய நிலைமை என்ன ஆகும்னு சொல்லி கொஞ்சம் கூட நினைக்க மாட்டியா? இன்னைக்கு இந்திராணியால தான் அந்த குடும்பமே ஓடிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது நீ எதுக்காக இந்திராணியை பத்தி இப்படி பேசுற அப்படிங்கும்போது, ஆமாங்க அந்த ஒரே காரணத்துக்காக தான் நான் இத்தனை நாள் அடங்கியிருந்தேன். ஆனா அதுக்காக எங்கிருந்தோ வந்தவங்களுக்கு இந்த வீட்டுல வந்து அடைக்கலம் கொடுத்தது மட்டும் இல்லாம உரிமையும் கொடுக்கறதுக்காக இந்திராணி இந்த மாதிரிலாம் முடிவெடுத்தாக்கி நாங்க எப்படி பொறுமையா இருக்க முடியும்? அதனாலதான் என் பையன் இந்த மாதிரிக்கு ஒரு காரியத்தை பண்ண துணிஞ்சான், இது எல்லா பிரச்சனைக்கு காரணம் இந்திராணி தான் அப்படின்னு சொல்லிட்டு வாடா நம்ம போகலாம் அப்படின்னு செல்வநாயகி வந்து கபிலனை அழைச்சிட்டு போறாங்க. இதை கொஞ்சமா எதிர்பார்க்காத இந்திராணி அப்படியே கண் கலங்கிட்டு அவங்க மேல ரூமுக்கு போய் அழுதுட்டு இருக்கவும் அப்போ செல்வநாயகி வந்து இப்படி சொல்வாங்கன்ட்டு இந்திராணி கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. அப்ப அயலி சிவாவும் வந்து பார்த்தோம்னா இந்திராணிட்ட வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன இருந்தாலும் சரிதான், இந்த பிரச்சனைக்கு நாங்க தான் ஒரு காரணமாயிட்டோம், எங்களை மன்னிச்சிருங்க, ஆனா எங்களுக்கு வேற வழி தெரியல அப்படின்னு சொல்லவும் அப்போ இந்திராணி வந்து அயிலி சிவாகிட்டே சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த பிரச்சனைக்கு நீங்கள் காரணம் கிடையாது, உண்மையை சொல்ல போனால் இந்த பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் காரணமே கபிலன் தான். அவன் செஞ்ச தப்புக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நான் தானே உங்ககிட்ட வந்து உண்மையை நிரூபிக்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கான்னு சொல்லி கேட்டேன், அதனால தானே நீங்களும் அந்த ஆதாரத்தை எடுத்துகிட்டு வந்தீங்க. அப்படி இருக்கும்போது உங்கள் மேலே என்ன தப்பாக இருக்க முடியும்? உண்மையை சொல்ல போனாக்கி நீங்கள் வந்து இந்த மாதிரி ஆதாரத்தை காட்டலைன்னா நான் கூட உங்கள் ரெண்டு பேரையும் வந்து தப்பாக தான் நினச்சிருப்பேன், அதனால தப்பு உங்கள் பேரில் இல்லை, எனக்கு உங்கள் மேலே எந்த கோவமும் கிடையாது அப்படின்னு இந்திராணி சொல்லவும் இது கெட்டதுமே சிவாவும் அயலியும் அப்படியே சோகத்தோடு அங்கே வராங்க. அப்போ அயலி வந்து சிவா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்திராணி அண்ணியோட நிலைமையை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கவலையாக தான் இருக்குது. கபிலன் இந்த மாதிரிக்கு ஒரு டாக்குமெண்ட்லேயே இவ்வளோ பிரச்சனை பண்ணான்னு சொன்னதுமே அவங்களுடைய முகமே மாறிடுச்சுது. அப்படி இருக்கும்போது கபிலன் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிறான்னு மட்டும் அந்த உண்மை தெரிய வரும்போது கண்டிப்பாக இந்திராணி அண்ணியால் தாங்கிக்கவே முடியாது. அதை நினச்சாதான் ரொம்பவே வருத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்துங்க பார்த்தோம்னா கபிலனை தான் காட்டுறாங்க. அப்போ கபிலன்ட்டு வந்து உதயபெருமாள் சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு கபிலா, அவ அவ அடிச்சது தப்பு கிடையாது, என்ன இருந்தாலும் சரிதான், அவளுக்கு ஒன்று அடிக்கிறதுக்கு உரிமை இருக்குது, அதனாலதான் இந்திராணி அடிச்சா அப்படிங்கவும், ஆமாங்க எப்போ பார்த்தாலும் இப்படியே சொல்லிட்டு இருங்க, ஆ உன்னா அடிக்கிறதே வேலையா வச்சிருக்கிறா அப்படிங்கவும் பிரித்திகாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் சரிதான், என் புருஷனுக்கு கல்யாணம் முடிஞ்சு போச்சுது, கல்யாணம் ஆன ஆம்பளைய அவங்க வந்து இப்படி அடிப்பாங்களா என்ன கை நீட்டி அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு நீ பேசாம அமைதி இருக்க மாட்டியா அப்படின்னு உதய பெருமாள் வந்து ரித்திகாவை திட்டவும், ஆமா ஆ உன்னா என்ன மட்டும் திட்டிருங்க, பண்றது எல்லாமே வந்து அந்த அயலி சிவாவும், ஆனா அவங்கள எதுவுமே நீங்க பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ வந்து ரித்திகா வந்து அவங்க வெளியே வராங்க. அப்போ செல்வநாயகியும் ரித்திகாவும் வெளியே வரவும் அந்த நேரத்தில் இந்திராணி வந்து அவங்க வந்து கபிலன்ட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க, கபிலா அக்கா அடிச்சது தப்பாடா, எனக்கு உரிமை இருக்கனால தான் நான் அடிச்சேன் அப்படின்னு சொல்லும் போது, ஐயோ அப்படிலாம் ஒன்றும் இல்லக்கா அப்படின்னு சொல்லும் போது, என்ன இருந்தாலும் சரிதான், நீ பண்ணு தப்பு தானே, ஆனால் அதுக்காக நான் உன்னை எங்கேயுமே நான் விட்டு கொடுத்துட மாட்டேன், எனக்கு உன் மேலே உரிமை இருக்கனால தான் நான் அடிச்சேனே தவிர மற்றபடி இதுக்கு வேற எந்த திட்டமுள்ள காரணமும் கிடையாது அப்படின்னு சொல்லும்போது, அக்கா நீ அப்படிலாம் பேசாதக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்க பாரு கபிலா, நீ நல்லவனா இருக்கணும், எனக்கு அதுதான் வேணும், என்ன இருந்தாலும் சரிதான், நீ வந்து என்னுடைய வளப்பாக்கும் அது தப்பா போயிடக்கூடாது, அதனாலதான் நான் அந்த மாதிரிக்கு நான் அடிச்சிட்டேனே தவிர அதுக்கப்புறம் எனக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இந்திராணி வந்து கபிலன்ட்டு சொல்லும் போது கபிலன் வந்து அக்கா நீ இப்படிலாம் பேசாதக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே இதை ஒளிஞ்சு நின்று ரித்திகாவும் அவங்க செல்வநாயும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. பாத்தியா இப்படியே வந்து கபிலன்ட்ட நடிச்சு நடிச்சே இவ ஏமாத்திடுவா, கபிலன் இப்ப மனசு மாறிட்டான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இதுக்கெல்லாம் சீக்கிரமாவே ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன பண்றதுக்கு அப்படின்னு சொல்லும்போது அதுதானே தெரியல, இந்த அயலியும் சிவாவும் எப்ப வீட்டை விட்டு போவாங்களோ அப்பந்தான் நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கும் அப்படின்னு ரித்திகா சொல்லவும், அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து இந்திராணி வந்து அயலியும் சிவாவையும் கூப்பிடுறாங்க. அப்போ சொல்லுங்க அக்கா அப்படின்னு சொல்லி வந்து சிவா கேட்டுட்டு இருக்கும்போது, இங்கே பாருங்க நாளைக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும் தாலி பிரித்து கொக்குற ஃபங்க்ஷன் வந்து நான் வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே ரெண்டு பேருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆனாலும் வந்து எதுக்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க, உங்களுக்கு புதுசாக கல்யாணம் ஆகிருக்குதுல, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் நடக்கக்கூடிய சம்பிரதாயம் தான், ஆனால் நாளைக்கு இந்த ஃபங்க்ஷனை வச்சிருக்கோம் அப்படிங்கவும் அப்போ வந்து ரித்திகாவை கூப்பிடும்போது ரித்திகாவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. என்ன நீன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, நாளைக்கு உனக்கும் கபிலனுக்கும் தாலி பிரித்து கோக்குற ஃபங்க்ஷனை வச்சிருக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரிக்கு இந்த அயலிக்கு சிவாவுக்கும் வச்சிருக்கீங்களான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, ஆமா அவங்களுக்கும் உங்க கூட தானே கல்யாணம் ஆச்சுது அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ரித்திகா வந்து பயங்கரமா கோவப்பட்டு திட்ட ஆரம்பிச்சிருந்தாங்க. இந்த குடும்பத்துல நான் மருமக, ஆனா அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் இந்த வீட்டுல என்ன உரிமை இருக்குது, எதுக்காக அவங்களுக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை வச்சிருக்கீங்க அப்படிங்கும்போது, இங்க பாரு ரித்திகா, இது எல்லாத்துக்கும் ஒரு காரணத்தோட தான் நான் வச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இது கிட்டதுமே ரித்திகா எரிச்சலோட போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து செல்வநாயகி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன ரித்திகா என்னாச்சு அப்படிங்கும்போது, இங்க பாருங்கத்த, இந்த இந்திராணி எண்ணி பண்றது கொஞ்சம் கூட நல்லா இல்லை, நானும் சரி உங்க மகனும் சரி இந்த வீட்டுக்கு உரிமை இல்லவங்க, அதனால தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனை வச்சிருக்கிறாங்க, ஆனால் அயிலி சிவாவுக்கு இந்த வீட்டில் என்ன உரிமை இருக்குது? அவங்களுக்கு எதுக்காக தாலி பிரித்து கோக்கிற ஃபங்க்ஷன் வச்சிருக்கிறாங்க? அதுவும் எங்கள் கூட வச்சிருக்கிறாங்களா? அப்போ நானும் அவளும் சரிசமமாக என்னன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ வந்து செல்வநாயகி சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்க பாரு ரித்திகா, நம்ம என்ன சொன்னாலும் சரிதான், இந்திராணி கண்டிப்பாக கேட்க போகிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது எதுக்காக வந்து புதுசாக ஒரு பிரச்சனையை தொடங்குற? நீ கொஞ்சம் அமைதியா இரு. எப்படி இருந்தாலும் சரிதான், இன்னும் ரெண்டு மூணு நாளையில அவங்க கிளம்பி போயிடுவாங்க. அவங்க ஒரு மாதம் இந்த வீட்டில் இருக்கிறதா சொன்னாங்க. அதுதான் வந்து இருபத்தஞ்சு நாள் மேலே போயிடுச்சுதுல, இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் அவங்க கிளம்பி போயிடுவாங்க. அதனால அது வரைக்கும் கொஞ்சம் நீ அமைதியா இரு அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ரித்திகா வழக்கம் போல எரிச்சலோட போறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா இந்திராணியை தான் காட்டுறாங்க. இப்போ இந்திராணி வந்து அவங்க மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்கிறாங்க, அயிலிக்கு சிவாவுக்கு உண்மையிலே கல்யாணம் நடந்துச்சா இல்லையான்னு கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷனே நான் வச்சிருக்கிறேன். நாளைக்கு என்ன நடந்துச்சுன்னு உண்மை தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கவும் அடுத்த நாள் ஆனதுமே அயிலி சிவாவும் தான் காட்டுறாங்க. என்ன ரெண்டு பேரும் கிளம்பிட்டீங்களா? கொஞ்ச நேரத்தில் ஐயர் வந்துருவாங்க, ரெண்டு பேரும் கிளம்பி வாங்க அப்படிங்கவும் சரிதாங்க நீங்கள் போங்க நாங்கள் வந்துடுதோம் அப்படிங்கிறாங்க. உடனே சிவா வந்து அயிலி கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இப்போ என்ன அயிலி பண்ணுறதுக்கு தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன்னா அப்போ எல்லாருக்கும் முன்னாடியும் உன் கழுத்தில் தாலி கட்ட சொல்லுவாங்களா, என்ன பண்ணுறதுக்கு அப்படிங்கவும் சரிதான் சீனியர் அதெல்லாம் பார்த்துக்கலாம் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அயிலி கூட்டிகிட்டு போகவும் ஐயோ இன்னைக்கு என்ன நடக்க போதே தெரியலையே, ஆனால் எனக்கு வந்து இதில் முழு சம்மதம் தான் அயிலி கழுத்தில் தாலி கட்டுறதுல, ஆனால் அயலி தான் வந்து என்ன விரும்புகிறாளா இல்லையானே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா ரித்திகாவும் கபிலனும் அவங்களும் வந்துருந்தாங்க. அப்போ வந்து ஐயர் வந்துடுவோம். அப்போ அந்த ஃபங்க்ஷன் வந்து ஆரம்பிக்குது. ரித்திகா வந்து அவங்க ரெண்டு பேரையும் பத்து முறைச்சு பார்த்துட்டே இருந்துட்டு இருக்கவும் அப்போ வந்து இந்திராணி வந்து அவங்க அதாவது தாலி எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லும் போது அப்போ ரெண்டு ஜோடிகள்ட்டையும் வந்து அவங்க தாலி எடுத்து கொடுக்குறாங்க. அப்போ சிவா கையிலையும் தாலி வச்சிருக்கிறாங்க, கபிலன் கையிலையும் தாலி வச்சிருக்கவும் உடனே வந்து சிவா நீ வந்து அயிலி கழுத்தில் தாலியை கட்டு அப்படிங்கிறாங்க. அதே மாதிரிக்கு கபிலா நீ ரித்திகா கழுத்தில் தாலி கட்டு அப்படிங்கும் போது சிவா வந்து தன்னுடைய கையில் தாலியை வச்சுக்கிட்டு அப்படியே அயிலியை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தோம்னா கபிலன் வந்து ரித்திகா கழுத்தில் தாலி கட்டிட்டு இருக்கவும் அப்போ அந்த சடங்குகள்லாம் செஞ்சுட்டு இருக்கும் போதே இங்கே பார்த்தோம்னா அயலி வந்து சிவா கையில் இருக்கிற அந்த தாலியை வாங்கி அவங்க மூணு முடிச்சு போட்டு தன்னுடைய கழுத்தில் அவங்க போட்டுக்கிட்டுதாங்க. இதை வந்து பார்த்தோம்னா யாருமே கவனிக்காமல் இருக்கவும் அடுத்ததான் வந்து ரித்திகா கழுத்தில் கபிலன் தாலி கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா சிவா நீ தாலி கட்டிட்டியான்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது ஆமா நீ என் கழுத்துல தாலி கட்டிட்டார் அப்படின்னு அயலி சொல்லவும் இது கட்டியதுமே வந்து இந்திராணி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது தாலி கட்டியாச்சா, நான் இதை பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது உடனே வந்து என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க, என் கழுத்துல தாலி கட்டினது நீங்க கவனிக்கவே இல்லையா அப்படின்னு அயலி வந்து சொல்லிட்டு இருக்கவும் ஆமா நீ வந்து தாலி கட்டினதை நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன நீ இப்படி மிஸ் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா இந்திராணி ரொம்பவே குழப்பத்தோட இருக்கிறாங்க. அப்போ வந்து அயலி கழுத்துல சிவா தாலி கட்டலை அப்படிங்கிற உண்மையை வந்து பாவை வந்து பார்த்துருந்தாங்க. அயலி என்னென்ன பண்ணணுங்களோ அது எல்லாமே பாவை வந்து நோட் பண்ணி இருக்கிறாங்க. அடுத்ததான் அந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுமே இந்திராணி வந்து குழப்பத்தோடு இருக்கும்போது உடனே பாவை வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது இல்லடா அயலி கழுத்துல சிவா தாலி கட்டினதை நான் பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நான் பார்த்தேன் அப்படின்னு பாவை சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படியா என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே இப்போ பாவை எல்லா உண்மையும் சொல்றாங்க. இது கெட்டதுமே இந்திராணி அப்படியே அதிர்ச்சி அடைகிறாங்க.